அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க. Thank you.
மாயாண்டி விலாஸ் நம்ம ஊருக்காரன் ஹோட்டல். வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். எங்கயா கையா கட்டு. இந்த ஹோட்டல் ஓனர் யாரு?
நான் தாங்க.
பேர் என்ன?
மாயாண்டி.
மருதேன்னு போட்டிருக்கு.
காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா நாச்சுக்கும் வச்சேன்.
ஹோட்டல் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு 2.5 வருஷம் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு என்ன வரும்?
கிச்சன்ல இருந்து புகை வரும்.
வருமானம் என்ன வரும் கேட்டா?
ஒரு 111 ரூபா வந்தா பெருசுங்க.
எத்தனை பேர் இங்க வேலை செய்யறாங்க?
10 பேரை வேலைக்கு வச்சேன். ஆனா 5 பேர் தான் வேலை செய்யறான்.
ஓஹோ, மிச்சம் 5
லீவ் போட்டுறாங்க. ஆமா, சுத்து முத்தும் பார்த்துட்டு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருன்னே சொல்லலையே. உங்களுக்கு என்ன வேணும்?
நானா இன்கம். இரியா இரியா இரு, எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு, ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன்.
சரி, ஒரு அவிச்ச முட்டை வேணுமா? நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு வேலை வளர்த்து போயிட்டேன். போடா உள்ள. ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய்.
ராவா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு? பார்வை நெருப்பாவுல இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்ன கிளம்பிட்ட?
கிளம்பணும்னு தோணுச்சு, கிளம்பிட்டேன்.
ஏன் தோணுச்சு?
தோணுனா தானே கிளம்ப முடியும்.
என்ன ரொம்ப நேரமா குறு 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 குருன்னு பாக்குற?
இல்ல, நான் நீங்க தானே பாத்தீங்க. பார்வை ரொம்ப கடுமையா இருக்குயா.
ஏய் ஏய், இப்ப நீ இங்க உட்கார்ந்து சாப்பிடுற
முடியாது தம்பி, பார்வை ரொம்ப அக்கடியா இருக்கு. நான் எங்கேயாவது வரப்பு வாக்க ஓரமா உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்?
அண்ணனுக்கு முந்தைய மாதிரி முடியல தம்பி. காலையில 50 இட்லிக்கு மேல செல்லல, மத்தியானம் 80 முட்டையை தாண்ட மாட்டேங்குது. நான் அந்த கவலையில இருக்கேன், இம்சை பண்றியாப்பா.
உனக்கு 80 முட்டைங்கிறது அவ்வளவு கொஞ்சமா?
ஏய், இப்ப நீங்க சாப்பிடுற மாட்டியா?
மாட்டேன் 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 மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன். ஏய், இங்க பாரு, உன்னைய விடவே மாட்டேன் இன்னைக்கு.
ஐயா, நான் முடியாது.
ஏய், இங்க வந்து யாருனால பழச்சி வச்சு சாப்பிடுறீங்க? உன்னைய இன்னைக்கு உன்னைய. ஏய், சாப்பிடுறா, சாப்பிடு, சாப்பிடுறா. யாரும் காப்பாத்த வர மாட்டா உன்னை. எங்க பாரு, சாப்பிடுறா, சாப்பிடு சாப்பிடு. எங்க ஓடுற?
டேய், என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஹோட்டலுக்குள்ள கபடி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்களோ, கட்டி போடுங்கடா அவனை.
போதுமடா சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது.
நிறுத்துறா.
ரொம்ப நன்றியா.
நீ பாடுறத நிறுத்த சொன்ன, ஆட்டுறத இல்ல. பெரிய தங்க பதக்கம் சிவாஜி இவரு. என்ன கன்றாவி இது? ஆத்து மணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற. நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும். அப்பதான் இட்லி ஒப்பும்.
ஆமா உப்பு. ஏன் சார், இங்கதான் கிரைண்டர் இருக்குல்ல, இதுல விட்டு ஆட்ட சொல்லாமல? தேவையில்லாம ஆட்டு ஊர்ல விட்டு ஆட்ட வர்றீங்களே, நியாயமா அது? கை எல்லாம் வலிக்குது சார்.
கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ? நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறயா? கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும், உன் கடனும் அடையும்.
ஏன்பா இவன் தான் நம்ம கடையில அடிச்சு நொறுக்குனானா?
இதே மூதேவிதான்.
இவனை இப்படியா வேலை வாங்குறது? நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத, சாட்டைய கையில எடு.
ஏன் முதலாளி, இந்த புள்ள உங்க பொண்ணா?
இல்ல, உங்க அப்பா உனக்கே தெரியாம பெத்தது. அங்க பாடுறா, என் ஜாட அப்படியே ஜாஜ்வல்யமா இருக்குது.
அங்கதானே இடிக்குது.
மிதிக்குது. என்ன நக்கல? டேய், நீ கல்லூரல் வேலையை கவனி, நான் கல்லாப்பட்டியை கவனிக்கிறேன்.
நீங்க போங்கப்பா, இவனை நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டு தோசை. ஏமா எந்த ஊருமா?
சூலூர்பேட்டை.
சூலூர்பேட்டையா? ரொம்ப பேமஸ் ஆச்சே. ஏமா கூட வச்சுக்கிறியாமா?
செருப்பு
இல்லம்மா, இட்லிக்கு பக்கத்துல கூட சட்னி சாம்பார் ஏதாச்சும் வச்சுக்கிறான்னு கேட்டேன்.
ஊத்தியா?
இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற?
இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. என்ன பசிக்குதா?
ஆ ஆ
சாப்பாடு வேணுமா? டப்பு இருக்குதா? இருக்குதான் தானே கேட்டேன், அதுக்கே தூக்குற? அதான் டேபிள், தெரியுதா கண்ணுக்கு? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, பாத்து போ.
ஏன் சார் நீங்க என்ன இங்க சாப்பிடவா வந்தீங்க?
ம் இட்லி இருக்கா?
என்ன வேணும்? இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
புரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் தீ குளிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விட்டாங்க. ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
ம் கடையில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா?
ஆ.
முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறதுக்கா?
யோ, யானைகளுக்கு இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம். திருச்செந்தூர் கோயில்ல உண்டை கட்டி போடுவாங்க, அங்க போய் தின்னுங்க போங்க.
முடியாது, நாங்க இங்கதான் சாப்பிட வேண்டியது இருக்கு.
யோ இங்க வா.
என்ன
வழக்கமா யானைகளுக்கு மதம் பிடிக்கும், இவங்க என்ன அடம் பிடிக்கிறானுவ?
நீங்க ஏன் சார் மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படி அப்படியே கிடக்கு. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விட்டீங்கன்னா 200 பேர் சாப்பிட்ட மாதிரி. அதோட கடை குளோஸ்.
கடை குளோஸா?
கல்லா நம்பிருச்சுன்னா கடையை மூட வேண்டியதானங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படி வருவேன்? அனுப்புங்க.
அப்ப இதுகளை உருட்டிட்டு போ.
போங்கப்பா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா போங்கய்யா. சார் எத்தனை இட்லி எத்தனை பூரி சார்?
சாம்பார் ஊத்து.
சாம்பாரா?
பில்ல போட சொல்லு.
பில்லா? அட நாரப்பழுலா, அரை இட்லிக்கு 5 ரூபாய் இலையாடா. என்ன நடக்குதுங்க? என்ன அருவம் முள்ளுமா இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிட்ட. ஆமா, இதெல்லாம் எங்கிட்டு போச்சு?
இன்னொரு இட்லி இருக்கா?
இன்னொரு இட்லியா? ஆமா, இதுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா நீ?
இந்தா, இப்ப இட்லி இருக்கா?
500 ரூபா இல்லையா?
என்னடா ஹோட்டல் நடத்துறீங்க? ஹோட்டல் பேர் என்னடா?
மாயாண்டி விலாஸ்.
இன்னிலேருந்து வச்சுங்க.
விலாசா? அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்ல தெரியுதா? டேய் டேய், இந்தா வாங்கினது ஒரு இட்லி, அதை ஊட்டி வரீங்களாக்கு. ஒன்றரை கூட இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிக்கிட்டு இருக்காவே. நீங்க கரும்பு தோட்டத்தை அழிக்கிற காட்டான மாதிரி இருந்துகிட்டு கால் இட்லி அரை இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? எந்த மலை எந்த மலை எது எது போ போலியா போடா வெளியா வெளியே போ. ராஸ்கல், இட்லி சாப்பிட வந்தாங்க இட்லி. போடா, அசிங்கப்படுத்திட்டாங்களே. முதலாளி, ரெண்டு எருமைங்க ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுருக்காங்க. 2க்கு 2 ரூபா வாங்கிக்கங்க.
ஏண்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் 2 ரூபா தானே? எடுங்க எடுங்க. என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே சாம்பாரா இருக்குது? சாம்பார குடிச்சீங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சீங்களா?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
Health inspector.
Health இன்ஸ்பெக்டரா?
ஆமா.
சாம்பார்ல பள்ளி கிடந்துச்சு, பாத்து கிடந்துச்சு.
பள்ளி பாச்சாவா? அதே பக்கம் இருந்துச்சு.
உன் சர்வர் பண்ண வேலைக்கு 2000 ரூபாய் அபராதம்.
2000 ரூபாய் அபராதமா?
இல்ல கடையை சீல் வச்சிருவோம்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, அபராதத்தை கட்டிடுறேன். இந்தாங்க.
இது தெரியாம என்னென்னமோ பேசிவிட்டோமே.
பாக்கியநாதா வராங்க.
வரமாட்டேன்.
அப்ப அங்க இருந்தே கேளு. ஏற்கனவே 10,000 ரூபாய் பாக்கி, இப்ப இவங்களுக்கு அழுத 2000த்தையும் உன் கணக்குல தான் ஏத்த போறேன்.
ஒரு வடை திங்கிறதுக்கு அங்கிருந்து வந்துட்டேன். முதலாளி ஒரே ஒரு மெது வடை தின்னுருக்கான், ஒரு 1 ரூபா வாங்கி அந்த பக்கிட்ட.
மெதுவடையா தின்ன
ஓ
சோத்த தின்னியா
மூதேவி, ஒரு ஆமாவோட சாப்பிட கூடாது. சில்லறை எடு.
காசு தானே, இரு எடுக்கிறேன். ஏய் சின்னசாமி,
ஏய் உள்ள பில்லு கொடுக்காம ஓடுறான், புடிங்கடா.
எது ஓடிட்டானா? ஐயா ஐயா, ஒருத்தர் சாப்பிட்டு பணம் கொடுக்காம எங்க முதலாளி ஏமாத்திட்டு ஓடுறாயா. எல்லாருமா போய் பிடிங்கயா, போங்க வேகமா போங்கய்யா, போங்கய்யா, போய் பிடிங்க, போய் பிடிங்கய்யா, போங்கய்யா, பிடிங்கய்யா, பிடிங்க, பிடிங்கய்யா.
ஐயா பில்லு.
முதல்ல அவனை போய் பிடிடா பில்லா. நீ போன நான் பாத்துக்கிறேன். நான் தான் சாப்பிட்டு அப்புறம் அனுப்பியிருக்கல, போய் எல்லாரும் வேலையை பாருங்க.
என்ன இவன் குள்ளனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கானுவோ?
ஆமா முதலாளி, நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிற?
ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ?
என்ன இருக்காதோன்னு என்னையே கேக்குற?
அம்மா.
அட பாவி, உன்னால எனக்கு இப்ப 3000 ரூபாய் நஷ்டமாயி போச்சு. டாய், உன் பழைய பாக்கி 12,000த்தோட இந்த 3000 உன் கணக்குல ஏத்துற. இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற.
ஹலோ,
கருமாண்டி, போன கீழே வச்சேன்னா பிஞ்சிரு பிஞ்சு.
எது பிஞ்சிருமா? என்ன பீது, ஏன் பீது, எதுக்கு பீது? யாரு அக்காவா?
ஏன்டா டேய், உனக்கு முதல்ல கொண்டு அந்த வீட்டுக்கு போன உடனே என்ன கண்டா எனக்கு நாட்டமா இருக்குதாக்கு?
அச்சோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதக்கா. நான் அப்படி யாரா? என்னை பத்தி உனக்கு தெரியாதாக்கா?
பின்ன என்ன மண்ணாங்கட்டிக்கிட்டா நீ போன எடுத்து எடுத்து கீழே வைப்ப?
நான் இப்பத்தாக்கா வந்து எடுத்தேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி போன எடுத்தது அவளாக்கு?
ஐயோ, வெள்ளகத்தை விலைக்கு வாங்க சொல்றீங்க. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ சாமி, உனக்கு ஒண்ணும் தெரியாது இல்ல கண்ணு? ஏன்டா டேய் கூறு கட்ட, மணி 8ஆவது இன்னும் அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாக்கு?
இப்ப தள்ளிட்டு வந்துடுறக்கா.
இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள இந்த வீட்டை கூட்டி ஆறல மவட என்ன நடக்கும் தெரியுமில?
நல்லா தெரியுமே. நாரி நச நசத்து வீச்சப்படுத்து போகும். அக்கா நீ தைரியமா இருக்கா? இப்ப நான் கூட்டி வந்துடுறேன்.
சரி போன வைடாகல வச்சு போட்டானப்பா பரட்டு.
வச்சிடறேன். ஐயா கதவை திறங்கய்யா, போன் மேல போன் வருது.
என்னங்க டைம் ஆச்சுல?
ஒரு மனுஷன் நிம்மதியா வீட்டுக்குள்ள உலாவ முடியலையா. ஐயா ஐயா அம்மா, அவரை கொஞ்சம் தள்ளி விடுங்கம்மா வெளியே. உங்க டேட்டு இன்னோட முடிஞ்சு போச்சு. இன்னில இருந்து அந்த அம்மா டேட்டுமா. அம்மா அக்கா சாரிக்கா, வந்தாச்சு ஐயா, வந்தாச்சு வந்தாச்சு. லேட்டானா நான் பொறுப்புக்கா. இன்னும் 2 நிமிஷம் தான் அங்க இருப்பாரு. ஃபுல் எஃபெக்டோட வந்துகிட்டு இருக்காரு.
போகணுமா?
ஐயோ போகணும்மா, போகலன்னா ஏன் உசுறு போயிரும். அம்மா ஐயா அப்படியே கை தாங்களா கூட்டி வந்து அந்த கார்ல கொஞ்சம் ஏத்தி விட்டு போயிருக்கு தாயி. எங்க போயிட போகுது? வாங்க வாங்க ஐயா, போலாமா ஐயா? வாங்க வா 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 வா. ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா.
இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா? ஆடு, கோழி, மீன், காடை, கௌதாரி, இதுல இருக்க பேட்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து, பொறிக்க வேண்டியதை பொறிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா, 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 அடா. இதை விட்டுவிட்டு அந்த வீட்லயும் போய் 3 நாளா சாப்பிட்டோமே, அதுக்கு பேர் சாப்பாடாயா? அதுக்கு பேர் சாப்பாடா? ஐயா, அங்க போய் அந்த சாப்பாடு திங்கிறதுக்கு போதும் இவனாச்சும் கட்டி எடுத்து குத்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் கையை தட்டுக்கலாம். கையை தட்டுக்கலாம், கையை தட்டுக்கலாம். இனிமே இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா சத்தியமா நான் வரமாட்டேன். இதுக்கு ஆத்தா கருமா சத்தியம் சத்தியம் சத்தியம்.
எடுத்துக்கிட்டா இப்படி சும்மா வீர் வீர்னு கத்திட்டு
சும்மா இருக்கா? உனக்கு தெரியாது, இவர் கூட சேர்த்து நான் படுற கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும். இப்படிப்பட்ட சாப்பாடை விட்டு விட்டு அந்த வீட்டுல போய் இவர் சாப்பிடலாமா?
உனக்கு தெரியுது என்னோட அருமை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. நீங்க கம்முன்னு இருங்க.
பார்வதி, நான் சொல்
எப்படி வரமாட்டேன், வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன், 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 வரமாட்டேன்.
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரியே மிதிச்சு போடுவேன்.
என்னது ஆபீஸ் தானையா? இந்த உடனே கிளம்பிடுவான். ரெண்டு கையிலும் கப்பு கப்புன்னு அள்ளி போட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏய்யா, இவ்வளவு சாப்பாடை வச்சா ஒரு மனுஷன் எப்படியா சாப்பிட முடியும்? அக்கா வர வர ரொம்ப லூசா இருக்குங்க. பெருசு என்னமோ காட்டீங்களா?
டேய், போன காரியம் என்ன ஆச்சு?
பெருசு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பெருசு. இப்ப எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகணும். அவன் நாட்டுல ஒவ்வொரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க இந்த காலத்துல நீங்க ரெண்டு பொண்டாட்டியும் சமாளிச்சு அதுக்கு மேலையும் வேட்டைக்கு போற சாக்குல வெளிமேச்சலையும் மெஞ்சிட்டு வர்றீங்களே, அது எப்படி பெருசு உங்களால மட்டும் முடியுது?
இதுக்கே எப்படிங்கிறிய? அந்த காலத்துல நாங்க ஆடாத ஆட்டமா பாக்காத ஃபிகரா?
வணக்கம் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம் சார்.
ரெண்டு பேரா? பெருசு பயங்கரமான ஆள் யாரியே. போங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா, கொஞ்சம். ஒண்ணு இல்ல பெருசு, பாவல் இல்ல, சும்மா ஒரு சின்ன போங்க போங்க.
பேசிட்டு இருக்கிற.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோடு ஒரே டிராபிக் ஜாம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
சார் கோவில் எதுக்குதா?
பரவாயில்ல உட்காருங்க. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடு.
அம்மாமா, எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
பாப்பா ஆசைப்படுதல, சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு. நான் மறுபடியும் ஊத்திட்டேன் போது.
பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மദ്രാஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லிருக்காரு.
Very good, very good. நல்லா வரணும், நல்லா வர.
நீங்க ஊத்துங்க. நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்னாங்க.
நானா?
உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினி.
நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
சார் சும்மா சொல்றாரு, உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினா பண்ணணும்.
ஐயோ, நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
பாப்பாவை சும்மா நினைக்காதீங்க, பாப்பாக்கு நல்ல டான்ஸ் தெரியும், பாட்டு பாடும். எதம்மா காட்டு ஒரு வாட்டி.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, வா ஜொலிக்கும் உடை அணிந்து கலைக்கும் நடனம் புரிவோம். அதை நினைத்து
என் பொண்ணு பாத்தீங்களா? சூப்பர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர்.
உட்காரு, வா உட்காரு. என்ன சார் இன்னொரு பாட்டில் இல்லையா?
கடையில வைக்கும், போற வழியில் வாங்கி சாப்பிடுங்க.
சரி,
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தொடச்சுக்கிறேம்மா. ஒண்ணும் இல்லை.
நாங்க வரோம்.
வாங்கம்மா, பார்த்தா வாங்கம்மா, பார்த்து போங்கம்மா.
நாங்க வரோம்.
இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா? பாட்டு சத்தமெல்லாம் பலமா இருந்துச்சா?
பாட்டும் முடிஞ்சாச்சு, பாட்டிலும் முடிஞ்சாச்சு.
మమ్మీ మమ్మీ బాటిల్ ఇక్కడ ఉంది.
என்னம்மா? ஏய் என்ன கடி ஏன் பாட்டில பண்ணிட்டு போறீங்க?
போவே.
இந்த கடி. ஏய் பெருசு பெருசு, என்ன நடு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்காரு? பெருசு என்ன பெருசு கரலையும் கலையாம உட்கார்ந்திருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற?
ஏன் கேட்க கூடாதா?
நல்லா தண்ணி போட்டாளுங்க, பாட்டு பாடினாளுங்க, ஆத்தாளு மகளும் போயிட்டாளுங்க.
எது வந்தது ஆத்தாளு மகனுமா?
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாப்பா.
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா?
ஒண்ணுமே நடக்கல.
என்னங்க சொல்றீங்க? என்ன?
பொய்யா சொல்றேன்?
ஐயோ ஐயோ, 4000 ரூபாய் பாட்டில குடிச்சு மண்டிட்டு போயிருக்காளுங்க. பாத்துட்டு பேசாம இருந்தீங்க. ஆள் சரிப்பட்டு வரான்னு தெரியுது இல்ல? ஃபர்ஸ்ட் பக்கத்துல பாட்டில பிடிக்க வைக்க வேண்டியதானே? சோடா வேற அப்படியே இருக்கு.
ராவா அடிச்சிட்டாளுங்க.
ராவா வா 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 வா. ஐயா, நான் வெளியே இருந்தது ஒண்ணுதான், நீங்க உள்ள இருந்தது ஒண்ணுதான். இங்க இருந்து வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதியா? முடியவே முடியாது.